அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து udhayasankar. இந்த வாரம் அ.முத்துலிங்கம் அவர்களின் கதைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அ.முத்துலிங்கம் அவர்கள் 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் நாவல்கள், நாடகம், நேர்காணல், விமர்சனம் என்று எல்லா வகைமைகளிலும் பங்களித்திருப்பவர். அவருடைய சிறுகதைகளினுடைய தனித்துவமான அம்சம் என்பது அதில் இருக்கக்கூடிய ஹியூமர் சென்ஸ் என்று சொல்லலாம். அந்த நகைச்சுவை உணர்வு பொதுவாக தமிழ் சிறுகதைகளில் மிகவும் குறைவு. அந்த நகைச்சுவை உணர்வே அவருடைய கதைகளின் தனித்துவம் என்று சொல்லலாம். அவருடைய கதைகளை வாசிக்கிற எந்த வாசகரும் சிரிக்காமல் இருக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த கதைகள் தருகிற தீவிர உணர்வையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். தமிழின் முதன்மையான கதை சொல்லிகளில் ஒருவரான முத்துலிங்கம் தனது நினைவு நின்று மீட்டெடுத்த நிகழ்வுகளை தொகுத்து வாசகனுக்கு சுவையுடன் சொல்வதற்கு தனக்கென ஆகி வந்ததொரு உத்தியை கையாளுகிறார். கதையின் அடிப்படை இயல்புகளில் தலையாயது வாசிப்பவனை வசியம் செய்வது. இதை இவரளவு உணர்ந்திருப்பவர்கள், கடைபிடிப்பவர்கள் வேறு எவரும் இல்லை. அதனாலேயே பெரும்பாலும் சிறு பத்திரிகைகளில் அவற்றிற்கே உரிய தீவிரத்தன்மையுடன் எழுதி வந்த போதிலும் ஒரு வெகுஜன எழுத்தாளருக்குரிய புகழையும் வாசக அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கிறார் முத்துலிங்கம் என்று கவிஞர் மோகனரங்கன் அவர்கள் அவருடைய கதைகளை பற்றி கூறுவதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியும். இன்று நாம் பார்க்க போகிற நாளை என்கிற இந்த கதை வழக்கமான அவருடைய அந்த நகைச்சுவை உணர்வு கதைகளிலிருந்து வேறுபட்டது. இன்றைய சமகால உலக வாழ்வின் மனிதர்களினுடைய வாழ்க்கையில் மிகவும் துயர் தரக்கூடிய வாழ்க்கை என்பது ஏதிலிகளின் வாழ்க்கை. இந்த அகதி வாழ்க்கையும் புலம்பெயர்வும் போரும் மனிதர்களை எந்த அளவிற்கு அவர்களுடைய அவலத்தின் உச்சத்தில் தள்ளியிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நாளை. அந்த இடம் ஒரு கணத்தில் பரபரப்பாயிருச்சு. எந்திரி எந்திரி அப்படின்னு பெரியவன் அவசரப்படுத்தினான். சின்னவன் ரொம்ப சோர்வுனால கண்ணை மூடி அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தான். ஆனால் அவனை அப்படியே விட்டுட்டு ஓடுறதுக்கு இவனுக்கு மனசு வரல. தூரத்தில் வாகனங்கள் கூட்டம் கூட்டமாக வருவதாக ஒருத்தன் சொன்னான். அவனை பக்கத்தில் அவனை கேட்டபோது அவன் நான் பார்க்கல, இன்னொருத்தன் பார்த்ததாக சொன்னான். சனங்கள் ஒவ்வொரு திசையிலும் ஓட ஆரம்பித்தாங்க.
தங்களுக்கு வேண்டிய மாதிரி வரிசையாக நின்னாங்க. ஆனால் பிறகு அப்புறம் ஆர்வம் இல்லாமல் அந்த வரிசையை குலைச்சாங்க, கலைஞ்சு போனாங்க. மறுபடியும் குரல் வந்தது. யார் முதல்ல பார்த்தது? உண்மையில் வாகனங்கள் வருதா இல்லையா? பொய் சொல்கிறதுக்கு இது நேரமா? இது எந்த திசையிலிருந்து வாகனங்கள் வருது? நல்லா பார்த்து சொல்லுங்க. அந்த தொக்கையான மனுஷி 4 பிள்ளைகளை இழுத்துக்கிட்டு முன்னாடி போனான். அவ கைகளில் பெரிய பாத்திரங்கள் இருந்தன. அவ எல்லாத்தையும் முன்கூட்டியே யோசித்து போதிய ஏற்பாடுகளுடன் தான் வந்திருந்தாள். பெரிய பட்டாளம் போனது போல அவள் போன பின்பு பின்னால் நல்ல இடைவெளி தோன்றியது. அந்த இடைவெளியை நோக்கி ஓடுவதற்கு முன்னாடி அது உடனே மூடிக்கிடுச்சு. மனிதர்களால் அது மூடிக்கொண்டது. அப்போது ஹெலிகாப்டர்கள் சுழண்டு சுழண்டு வானத்தில் பறந்தன. அவற்றிலே பொருந்தியிருந்த துப்பாக்கிகள் மௌனமாக அசைந்தன. காற்றாடி சுழலும் போது சாவு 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 என்று சொல்வது போல தோன்றியது. பெரியவன் தன் பெற்றோரை ஒரு கணம் நினைத்து கொண்டான். இப்பொழுது எல்லோருக்கும் வாகனங்கள் வந்துவிட்டன என்பது நிச்சயமாக தெரிந்தது. அவன் அணிந்திருந்த தொளதொள ஓவர் கோட்டை பற்றியபடி சின்னவன் ஓடினான். எங்கே அவன் தன்னை விட்டு போய்விடுவானோ என்ற பயம் அவன் முகத்தில் தெரிந்தது. அவன் மூக்குக்கு கீழே சளி காய்ந்து போய் இருந்தது. அது 3 நாளாக அவனுடைய சருமத்துடன் ஒட்டி கொண்டு விட்டது. பெரியவன் கையில் ஒரு நெளிந்து போன டப்பா டின்னு இருந்தது. அதை அவன் கெட்டியாக பிடிச்சிருந்தான். டின்னில் இருந்த ஓட்டைகளையும் அவன் அடைச்சிருந்தான். அவனுக்கு வயசு 11க்கு மேலே இருக்காது. சின்னவனுக்கு 6 வயசு இருக்கலாம். இந்த 2 சிறுவர்களும் அந்த பெரிய மக்கள் கூட்டத்தில் அலையில எத்துண்ட சின்ன இலைகள் மாதிரி அங்கும் இங்கும் தத்தளிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் ஒரு பெரிய தடித்த உருவம் ஒன்று வந்தது. அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட அதிகாரம் செஞ்சே பழக்கப்பட்ட முகம், கருப்பு நிறத்தில் அளவுக்கு அதிகமான பெரிய ஓவர் கோட்டு, பெல்ட்டு, தொப்பியோட அந்த கருப்பு மணி அந்த தடித்த உருவம் இருந்துச்சு. கையில் ஒரு சின்ன தடியையும் வச்சு உருட்டிக்கிட்டு இருந்தாப்புல. தடித்த குரலில் கனத்த குரலில் அடிக்கடி ஏதோ பேசினார். அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு புரியலை. ஆனாலும் அந்த பெரிய கூட்டம் அந்த அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டது. இருந்தா போல இருந்து ஒரு பெரிய மக்கள் வெள்ளம் வந்து அப்படியே மோதுது. அந்த அலையில் பெரியவன் தன் கைப்பிடிய கொஞ்சம் விட்டுட்டான். சனக்கூட்டம் தள்ளிக்கிட்டே போயிருச்சு. சின்னவன் அண்ணா அண்ணான்னு கத்துற சத்தம் கேட்டாலும் அவனால் திரும்ப முடியலை. சனத்திரள் அப்படியே அவனை இழுத்துக்கிட்டே போகுது. இப்போ அவன் சின்னவனுடைய அலறல் சத்தமே அவனுக்கு கேட்கல. சின்னவன் அதே இடத்துல நிற்காம அழுதபடி அண்ணனை தேடி அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். 2 பேரும் இப்படி தேடிக்கிட்டே எதிர் திசையில் போகிறாங்க. அப்போது ஒரு அதிகாரி வந்து இவனுடைய கையை பிடிச்சி இழுத்து ஒரு கூடாரத்து முன்னாடி நிறுத்துறாரு.
இவன் அங்கேயே அழுதபடி ஒரு அரை மணி நேரம் காத்திருக்கான். கடைசியில் அந்த அதிகாரி அவன் அண்ணனோட வாராரு. இவன் ஓடி போய் அண்ணனை கட்டிக்கிட்டான். அவன் தலைமயிரை இழுத்து கொஞ்சினான். தலையில் சன்னம் பட்ட தழும்பு தெரிந்தது. அதில் மயிர் முளைக்காமல் பெரிய வட்டமாக இருந்துச்சு. பெரியவன் கண்களில் கண்ணீர். அவன் யாருக்கும் தெரியாமல் புஜத்தினால தன்னுடைய தோள்பட்டையால் அதை மெல்ல தொடச்சிக்கிட்டான். ஒழுங்கில்லாமல் பல புது வரிசை இப்போ உண்டாயிருச்சு. பெரியவன் ஓடி போய் ஒரு வரிசையில் நின்றுக்கிட்டான். அடிக்கடி பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்தான். வரிசையில் புது ஆட்கள் சேர சேர இவனுக்கு நிம்மதியாக இருந்தது. ஆனால் எல்லாருமே பெரியவங்களாக இருந்தாங்க. இவன் அவங்களோட இடுப்பு அளவுக்கு தான் இருந்தான். அவங்க ஆவேசமாக இடிக்கும்போது இவன் இடையில நசுங்காமல் இருக்க கடும் முயற்சி பண்ணான். இவன் அடிக்கடி திரும்பி சின்னவனை எச்சரிக்கை செஞ்சான். சின்னவன் வரிசையில் நிற்காம வேலி ஓரத்தில் போய் உட்கார்ந்துக்கிட்டான். அங்கே வேறு சில பையங்களும் சின்ன பையங்களும் சில வயதானவர்களும் படுத்து கிடந்தாங்க. சின்னவன் கிழவர்களையெல்லாம் சுற்றி வந்து அப்படியே மேற்பார்வை பார்க்குறான். ஒரு சின்ன பொண்ணு சிறுமி துணி பொம்மை ஒன்று அணைச்சிக்கிட்டு இருந்தா. அந்த பொம்மைக்கு சிவப்பு தலைமயிரும் பெரிய கருத்த விழிகளும் இருந்தன. இவன் கிட்ட போய் அதை ஆசையோட பார்த்தான். அந்த பொண்ணுக்கு அது பிடிக்கலை. பொம்மையை தூக்கிட்டு ஓடி போய் தூரமாக போயிட்டா. இவனுக்கு அது ஏமாற்றமாக இருந்தது. வரிசை இப்போ நகர தொடங்கிருச்சு. இன்றைக்கு கட்டாயம் இறைச்சி கிடைக்கும் அப்படின்னு பெரியவன் சின்னவங்கிட்ட சொல்லியிருந்தான். இப்போது ஒரு வாரமாக இதை சொல்லி ஏமாத்தியாச்சு. இனி அவன் தாங்க மாட்டான். இன்னைக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பெரியவன் யோசிச்சான். வரிசை முடிவு எங்கேன்னு திரும்பி பார்த்தா அது தெரியலை, நீண்டுக்கிட்டே போகுது. அதனால் அவனுக்கு ஒரு பக்கத்தில் சந்தோஷமாக இருக்குது. அவனுக்கு முன்னாடி 20 பேர் தான் இருக்கிறாங்க. அவனுடைய முறையும் சீக்கிரத்தில் வந்துடும். ஒரு மெல்லிய பனிக்காற்று, குளிர்ந்த காற்று வீசுது. அது சூரியன் வந்து லீவில் போன மாதிரி, விடுப்பில் போன மாதிரி அன்றைக்கி வெளியவே வரலை. ஓட்ட விழுந்த கால் செருப்பு அதனுடைய எதிர்ப்பு சக்தியை இழந்துருச்சு. இறுக்கி பிடிச்ச ஓவர் கோட்டை ஊடுருவி குளிர் அவன் வயிற்றுல அப்படியே மோதிச்சு. அவன் தாயாரினுடைய தோற்றமுடைய ஒரு மனுஷி தலையில் ஸ்கார்ப் கட்டியிருந்தான். பெரிய கூடைகளில் இருந்து ரொட்டியை எடுத்து விநியோகம் செஞ்ச அவள் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தான், விநியோகம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவள் கை விரல் நகைப்பூச்சு கூட அவன் தாயாரையே நினைவூட்டியது. அவள் பக்கத்தில் நின்றவனோட நாகரீகமாக அங்க அசைவுகளுடன் பேசினான். அவளை அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு. பக்கத்தில் இருக்கிறவன் வேலையில் மிக்க கவனத்தோட சுட சுட சூப்பை அள்ளி ஊற்றிக்கிட்டு இருந்தான். ரொட்டியை வாங்கிய பிறகு சூப்பை டின்னிலோ பிளேட்டிலோ வாங்கிக்கிட்டாங்க. சிலர் உடனே அதை ருசித்தபடியே வாயில் வச்சு குடித்தபடியே நகர்ந்தாங்க. பெரியவன் ஒரு ரொட்டியை வாங்கி ஓவர் கோட்டு உள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு டின்னை நீட்டினான். பதிவு அட்டையை கேட்டான் ஒரு மீசை வச்சவன். இவன் கொடுத்தான். ஏய் இங்கே வா, இங்கே வா, எப்படி உள்ளே வந்த, இது இங்கே செல்லாத அப்படின்னு சொன்னான். இவன் அதுக்குள்ளே இவன் சூப்பு வாங்குற இடத்த பார்த்து நகர்ந்துட்டான். மீசக்காரன் அட்டையை திருப்பி கொடுத்துட்டு, இனிமே இங்கே வராத அப்படின்னு சொன்னான். பெரியவனோட கண்கள் முழுக்க சூப் கொடுக்குறவன் மேலேயே இருந்தது. அவன் அள்ளி ஊற்றும் போது இறைச்சி துண்டுகள் எதுவும் வருதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தான். இவனுக்கு முன்னால் நின்ன பெரியவர், நண்பரே ஆழத்தில் இருந்து கலக்கி ஊற்றுங்க அப்படின்னு சொன்னார். உடனே அவனும் அப்படியே சொன்னான். இவன், நண்பரே அடியில் நல்லா கலக்கி ஊற்றுங்க அப்படின்னு இவன் சொன்னான். அந்த மனிதரும் உன் விருப்பப்படியே சிறிய நண்பரே அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆழமாக கலக்கி ஊற்றுனான். போனி நிறைய அந்த சூப்பை ஊற்றுனான். பெரியவன் நன்றியை கூறிட்டு அங்கேருந்து ஓடி போனான். ரொட்டியை 3 பகுதியாக பிரித்தான். ஒரு பகுதியை கோட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டான். மறுபகுதியை தம்பியிடம் கொடுத்து மற்றதை அவன் எடுத்துக்கிட்டான். அவசரமாக சூப்பில் ரொட்டியை முக்கி முக்கி சாப்பிட்டாங்க. சூப்பில் ஒரு இறைச்சியும் இல்லை. அண்ணா, நீ என்னை ஏமாற்றிட்ட. இறைச்சி கிடைக்கும்னு இன்னைக்கு கிடைக்கும்னு சொன்னில்ல, 5 மைல் 5 மைல் தூரம் நடந்ததுக்கு இதுதானா, என் காலெல்லாம் வலிக்குது அப்படின்னு தம்பி சொன்னான். பொறுத்துக்கோ தம்பி, ஏதோ நமக்கு பொல்லாத காலம், நாளைக்கு கட்டாயம் கிடைக்கும், பயப்படாத அப்படின்னு சொன்னான். இன்னும் 2 மணி நேரம்தான் சூரிய ஒளி இருக்கும், அதுக்குள்ளே திரும்பி போகணும். கம்பி வலை ஓட்டையில் முதல்ல தம்பி புகுந்து வெளியே வந்தான். அந்த ஓவர் கோட்டை கலட்டி இவங்கிட்ட கொடுத்ததும் தம்பிக்கிட்ட கொடுத்த உடனே திரும்ப இவனும் வெளியே வந்துட்டான். நெடுஞ்சாலையில் 100 மீட்டருக்கு 2 இராணுவக்காரங்க, 2 இராணுவ வீரர்கள் காவல் காத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே தானியங்கி துப்பாக்கிகளுடன் அவங்க நேராக நிற்கிறாங்க. இந்த சிறுவர்கள் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அவங்களுடைய அந்த உடுப்பு, தோரணை இதெல்லாம் ஒரு பயத்தை உருவாக்குது. அதில் ஒருத்தன் சிவப்பாக உயரமாக இருந்தான். மற்றவன் பக்கத்தில் இருந்தவன் ஏதோ ஒரு யோசனையில் சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருந்தான். அந்த இராணுவ வீரர்கள் பக்கத்தில் இவங்க போனாங்க. இவங்க பக்கத்தில் வர்ற வரைக்கும் அந்த அவங்க கவனிக்கலை, அந்த வீரர்கள் கவனிக்கலை. இவங்களை பார்த்த உடனே ஒருத்தன் அப்படி துள்ளி குதிச்சான். சிறுவங்க சின்ன பையங்க பயந்துட்டாங்க. அந்த இராணுவ வீரன் பேசிய மொழி இவங்களுக்கு புரியலை. அந்த பாஷை சத்தமாகவும் சுத்தமாகவும் எஜமானத்தன்மையுடனும் இருந்த அதிகாரத்துடனும் இருந்துச்சு. பெரியவன் 2 விரலை உதட்டில் வச்சு சிகரெட் அப்படின்னு சைகையிலே சொன்னான். இராணுவ வீரன் என்ன நினச்சானோ தெரியல, ஒரு புது சிகரெட்டை எடுத்து கீழே தூக்கி வீசினான். சின்ன பையன் சிறுவன் அவன் எடுத்துக்கிட்டு ஓடி போனான். ஒரு புதருக்கு பக்கத்தில் அவங்க தங்கி கொஞ்சம் ஓய்வு எடுத்தாங்க. பெரியவன் சிகரெட்டை பற்ற வச்சு இழுத்தான். சின்னவன் தனக்கும் வேணும் அப்படின்னா. நீயும் என்னை போல பெரியவன் ஆனதும் பிடிக்கலாம், இப்போ நீ நல்ல பிள்ளையா இருக்கணும் என்ன அப்படின்னு அவன் ஆறுதல் கூறினான். சின்னவன் அதை கேட்டு சரி அப்படின்னு தலையாட்டிக்கிட்டான். ஒரு நீளமான தடியை எடுத்துக்கிட்டு துப்பாக்கி மாதிரி பிடிச்சிக்கிட்டு சின்னவன் நேராக நடந்துக்கிட்டே வாரான். இருட்டும் போது அவங்க தங்கி இருந்த அந்த கேரேஜ் கிட்ட வந்துட்டாங்க. சின்னவன் கையை நீட்டி அதோ அதோன்னு காட்டுறான். அங்கே ஒரு நாய் வந்து மறுபடியும் நிற்கிது. மெலிஞ்சு எலும்பும் தோலுமுமா இருக்கிற ஒரு அகதி நாய் தான். பதிவு கார்டு இல்லாத நாய். நிலத்தை முகர்ந்து பார்த்தபடி தயங்கி தயங்கி வந்துச்சு. அண்ணா, அந்த நாய்க்கு ஒரு பேர் வைப்போமா அப்படின்னு சின்ன பையன் கேட்குறான். வேண்டாம், பேர் வச்சா அதுவும் எங்கள் குடும்பம் ஆகி போயிடும். பையில் இருந்த ரொட்டியை எடுத்து சரிபாதியாக பிச்சு ஒரு பகுதியை அந்த நாய்கிட்ட கொடுக்குறான். அது அந்த ரொட்டியை தூக்கிட்டு நொண்டி நொண்டி ஓடி போகுது. இன்னொரு பாதியை காலையில் தம்பி அழுதான்னா அவனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு திரும்ப பத்திரப்படுத்தி வச்சுக்கிறான். கேரேஜுக்கு வெளியே பெரிய பூட்டு போட்டு இருக்குது. பெரியவன் பின்னாடி போய் பலகையை வச்சு மூடி இருந்த பகுதியை நீக்கி அதுக்குள்ளே உள்ளே போகிறான். உள்ளே ஒரே வேர்வையும் கந்தலும் அது வாடை, ஒரு புழுங்கல் வாடை அடிக்குது. இருட்டில் கண் பழகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. அட்டைப்பட்டிகளை போட்டு இழுத்து சரி பண்ணி பழைய கம்பளியை போட்டு சரியாக்கிய பிறகு சின்னவன் அலுப்பு மேலிட படுத்துக்கிட்டான். பெரியவன் மீதி ரொட்டி துண்டை பத்திரப்படுத்தி வச்சுருந்தான். பெரியவன் பெட்டி விளிம்பில் சாஞ்சபடி சின்னவன் தூங்கிட்டான் போலும் அப்படின்னு நினச்சான். திடீர்னு வந்து சின்னவன் எந்திரிச்சு அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து அண்ணனை பார்த்து வந்து அண்ணனை கெட்டிக்கிட்டான். அண்ணா அண்ணா, நீ என்னை விட்டு போக மாட்டியே போக மாட்டியே அப்படின்னு அழுதான். பெரியவன் அவனை இறுக்கி இப்படி அணைச்சிக்கிட்டான். இல்லை, என் கூட பிறந்தவனே, உன்னை விட்டு ஒரு நாளும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அந்த குரலில் இருந்த உறுதி சின்னவனுக்கு நம்பிக்கை தர்றதாக இருந்துச்சு. பெரியவன் அப்படியே வெகு நேரம் தூங்காமல் இருந்தான். அடுத்த நாளுக்கு வேண்டிய ஆலோசனைகள் அவனுக்கு நிறைய இருந்துச்சு. நாளைக்கு கஞ்சி முகாமுக்கு போகலாம் அப்படின்னு தீர்மானித்தான். அது பெரிய முகாம், 10 மைல் தூரத்தில் இருந்தது. அங்கே கட்டாயம் இறைச்சி கிடைக்கும் அப்படித்தான் அவன் கேள்விப்பட்டிருந்தான். இவ்வளவுதான் கதை. இனி அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.